Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். தமிழக அரசோட விதவை மறுமண உதவி திட்டத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். இதுல பட்டதாரி இல்லாதவங்களுக்கு, அதாவது நீங்க ஏதாவது ஒரு டிகிரி எடுக்கலைன்னா உங்களுக்கு 25,000 ரூபாவும் 8 கிராம் தங்கம் கொடுக்கறாங்க. நீங்க ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு 50,000 ரூபாவும் 8 கிராம் தங்கமும் உங்களுக்கு கொடுக்க போறாங்க. இது முழுக்க முழுக்க கணவன் வந்து இறந்ததுனால மறுமணம் செய்வோருக்கு இந்த உதவி திட்டம் வந்து வழங்குறாங்க. இதுல கணவனை பிரிஞ்சு நீங்க மறுமணம் செய்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. தகுதிகளை வந்து கொடுத்திருக்காங்க. மணமகளின் குறைந்தபட்ச வயது வந்து 20 இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணமகனோட வயது வந்து 40 வயசுக்குள்ள இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுமணம் செய்த நாளிலிருந்து 6 மாத காலத்துக்குள்ள விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திருமணமாகி 6 மாசத்துக்குள்ள இந்த விண்ணப்பத்தை நீங்க பண்ணியிருக்கணும், இல்லைன்னா விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க பக்கத்துல உள்ள இ-சேவை மையத்தை நீங்க அணுகலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.